அத்திக்கடவு அவிநாசி திட்ட போராட்ட குழு கூட்டமைப்பு. இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அறுபது ஆண்டு கால போராட்டத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியிலிருந்து இந்த திட்டத்துக்கான வெள்ளோட்டம் நடைபெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைய தமிழக முதல்வர் அவர்களால் இந்த திட்டம் மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துச்சுங்க. அன்னைக்கு இருந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு வருஷம் ஆகியும் ஏறக்குறைய எண்பது சதவீத குளங்களுக்கு மட்டுமே நீர் சோதனை ஓட்டம் செய்யப்பட்டிருக்குது. அதுவும் சோதனை ஓட்டம் தான் நடைபெற்றிருக்குது. பார்த்தீங்கன்னா முழுசா நிரம்பின குளங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை. அதனால இந்த நீர் வந்து முழுமையாக எல்லா குளம் இந்த திட்டத்தினால் பயன்பெறக்கூடிய ஆயிரத்தி நாற்பத்தைந்து குளம் குட்டைகளுக்கும் முழுமையாக இந்த நீர் வந்து போய் சேரணும் அப்படிங்கிறத நம்ம போராட்டக்குழு கூட்டமைப்போட கோரிக்கை. அதே மாதிரி இவ்வளோ நாள் நம்ம வந்து கால அவகாசங்கள் கொடுத்துருக்குறோம். ஒவ்வொரு தடவையுமே நம்ம அதிகாரிகளை போய் பொது நீர்வளத்துறை அதிகாரிகளை பார்த்து பேசும்போதும் அவங்க சொல்கிற ஒரே காரணம் என்னென்னா, இந்த குளங்களுக்கு நீர் சரியாக போகாததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட போதுமான பணியாளர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தில் நான்காவது நீரேற்று நிலையம் முடிந்து ஐந்தாவது நீரேற்று நிலையம் ஆரம்பிக்க வைக்க ஆரம்பிக்கிற இடம் வரைக்கும் இருக்கக்கூடிய குளங்களுக்கு பெரும்பாலான குளங்களுக்கு நீர் போயிட்டு தான் இருக்குது. இந்த ஐந்தாவது நீரேற்று நிலையத்திலிருந்து தான் கடைமடை வரை இருக்கக்கூடிய குளங்களுக்கு மட்டும்தான் சரியாக நீர் போகிறதில்ல. அதனால் அதிகாரிகள் இந்த நாங்கள் வந்து போராட்டக்குழு சார்பாக வர்ற ஆகஸ்ட் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி வரை நாங்கள் ஒரு கெடு வச்சிருக்கிறோம். அந்த ஏழாம் தேதிக்குள் இந்த அனைத்து குளம் குட்டைகளுக்கும் நீர் செல்லவில்லை என்றால் போராட்டக்குழு வாயிலாக இதே தெக்கலூர் பகுதியில் ஒரு மிகப்பெரிய காத்திருப்பு போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளோம். அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தில் விடுபட்டுள்ள ஆயிரத்தி நானூறு குளம் குட்டைகளை இணைத்து அதற்கான நிதி ஒதுக்கி ஆய்வு செய்து ஒரு விரிவான திட்ட அறிக்கை செய்ய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இப்போ கிட்டத்தட்ட இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெள்ளோட்டம் துவங்குச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி நமது இன்றைய முதல்வர் திரு மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் இந்த திட்டமான திறப்பு விழா கண்டது. இந்த வெள்ளோட்டம் நடந்த காலகட்டத்திலையும் சரிங்க, திட்டம் திறப்பு விழா செய்யப்பட்டு இன்னைக்கு ஓராண்டு காலம் ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவிநாசி மேட்டுப்பாளையம் சாலைக்கு தெற்கே கௌசிகா நதி வரைக்கும் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஊராட்சிக்கு உட்பட்ட குளம் குட்டைகளுக்கு இன்னைக்கு வரைக்கும் போதுமான அளவுக்கு நீர் வரல. ரெண்டு வருஷமா நாங்களும் நீர்வளத்துறை அதிகாரிகள், இந்த திட்டத்தை செயல்படுத்திட்டு இருக்கக்கூடிய எல்என்டி நிறுவனம், மாண்புமிகு அமைச்சர் திரு முத்துசாமி ஐயா, ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் இவங்களெல்லாம் சந்தித்து பல முறை எங்களுடைய கோரிக்கை மனுவை கொடுத்து ஏன் இந்த திட்டம் வந்து எங்கள் பகுதிக்கு வரலைங்கிறதுக்கு உண்டான பிரச்சனைகளையும் அவங்களுக்கு எடுத்து சொன்னோம். இதுவரைக்கும் இதுக்கான தீர்வுகள் எதுவும் எட்டப்படல. இப்போ இரண்டா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய பருவமழை காலம், இப்போ பவானி ஆற்றுலையும் சரி காவிரி ஆற்றுலையும் சரி எல்லா பக்கமுமே இன்னைக்கு இன்னையிலிருந்தே வெள்ளப்பெருக்கானது போயிட்டு இருக்குது. இந்த காலகட்டத்தில் கூட தண்ணியை இந்த மாதிரியான வறட்சி பகுதிகளுக்கு கொண்டு வந்து சேர்த்தலைன்னா அறுபது ஆண்டு காலமாக போராடி பெற்றெடுத்த இந்த திட்டத்தை இவங்க எப்போ செயல்படுத்த போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள், விவசாய தொழிலாளர்கள் மற்றும் பல்வேறு தொழில் செய்யக்கூடிய நபர்கள், வெளி மாநிலங்களிலிருந்து இங்கே வந்து தங்கி இருக்கக்கூடியவங்க, கால்நடைகள், இதுக்கான நீராதாரமா இதை நாங்கள் எல்லாரும் பார்க்குறோம். அதனால இந்த திட்டத்தை வந்து உடனடியாக இன்று அரசு, இன்றைய அரசின் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய கன கவனத்திற்கு இந்த பிரச்சனையானது கொண்டு செல்லப்பட்டு ஒரு அதிகபட்சமா ஒரு பத்து நாட்களுக்குள்ள இந்த எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் இந்த ஒட்டுமொத்த திட்டத்துல எங்கெல்லாம் குட்டைகள் வந்து தண்ணி வந்து சேரலையோ அதுக்குண்டான பிரச்சனைகளும் தீர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கெல்லாம் கேட்டுக்கிறோம். அப்படி இந்த பத்து நாட்களுக்குள்ள இந்த பிரச்சனையானது முடிவுக்கு வரல அப்படின்னா இங்கிருந்து மீண்டும் ஒரு அத்திக்கடவு போராட்டமானது துவங்கும் என்று எல்லா பெரியோர்களும் எல்லாரும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகள் சார்பாக, பொதுமக்கள் சார்பாக நாங்கள் இதை வந்து அரசாங்கத்துக்கு கவனத்துக்கு கொண்டு வர்றோம்.